பாருங்க மேடம், எங்களுக்கு இவர் பண்ண தப்ப வெளியில கொண்டு வரதோ இல்ல மத்த விஷயங்களை கண்டுபிடிக்கிறதோ நோக்கம் கிடையாது. எங்களுக்கு தேவையானதெல்லாம் சூர்யா அழகி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுல உங்களுக்கு என்ன தெரியும் அதை பத்தி மட்டும் சொல்லுங்க.
என்ன சொல்றேன்னா, சூர்யா அழகியோட அம்மாவை பத்தி விசாரிக்க ஒரு ஊருக்கு போறேன்னாரு. இது மட்டும் தான் எனக்கு தெரியும். அவங்க ஊர் பேர் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுறேன். மத்தபடி நேர்ல சொல்ல வேண்டிய விஷயத்த நான் நேராவே வந்து சொல்றேன்.
எவ்வளவு நேரம் ஆகும்?
நான் இப்ப கொஞ்சம் உடனே கூட கிளம்பி வர பாக்குறேன்.
சரி, சீக்கிரம் வாங்க. ஆந்திரா பார்டர் ஆச்சு.
கொடுங்க. அத்தை, பேசாம நானும் மகாவங்க கிளம்பி போறோம். நாங்க போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறோம்.
சம்மந்தி, ஐஸ்வர்யா சொல்றதும் கரெக்ட் தான். நாம வெயிட் பண்ணி சரோஜினி மேடத்தை பார்த்துடலாம். அவங்க ரெண்டு பேரும் போய் விசாரிச்சுட்டு வரட்டுமே. என்ன சொல்றீங்க?
மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.